ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, 10ஆம் திருமொழி இரண்டாவது பாசுரம். இலங்கை பதிக்கு அன்று இரையாய அரக்கர் குலம் கெட்டு அவர் மாள கொடிவுள் திரித்தாய், விலங்கல் குடுமி திருவேங்கடம்மேய அலங்கல் துளவமுடியாய் அருளாயே. இலங்கை பதிக்கு அன்று இரையாய அரக்கர் குலம் கெட்டு அவர் மாள கொடிப்புள் திரித்தாய், விலங்கல் குடுமி திருவேங்கடம்மேய அலங்கல் துளவமுடியாய் அருளாயே. இலங்கை பதிக்கு, இந்த ஸ்ரீ லங்காபுரிக்கு சாதாரண அர்த்தம். அன்று இரையாய, அன்றுனா முன்னொரு காலத்தில் இரையாக இறைவர்களாக இருந்தார்கள், அவர் தலைவர்களாக இருந்தார்கள். அரக்கர் அவர் குலங்கெட்டு மாள, கொஞ்சம் மாற்றி படிக்கிறேன்னா அரக்கர் குலங்கெட்டு அவர் மாள அப்படின்னு ஆழ்வார் பாசுரம். அரக்கர் அவர் குலங்கெட்டு மாள அப்படின்னு நான் படிக்கிறேன். இது ராவணனுக்கு முன்னாடி இருந்தவா அந்த மாலிமான் மாலி அப்படின்லாம் அவர்கள்லாம் ராவணனுக்கு முற்காலத்தவர்கள். அவர்கள்தான், அவர்களும் இலங்கை பதிக்கு இரையாக இருந்தார்கள். அவர்கள் அரக்கர் அவர் அப்படின்னா மாலி முதலிய அந்த அரக்கர்கள் குலம் கெட்டு மாள, குலம்னா அரக்கர்கள் கும்பல், அந்த குலம் இருக்கே கெட்டுன்னா சிதறி ஓடி சிதறி ஓடி மாள மாளும்படியாக கொடிப்புல் திரித்தாய். ராவணனை கொன்னத்துக்கு அன்பு விட்டார், சரம் துறந்தான். இவாளை துரத்துறதுக்கு வெண்ணும் பண்ணல, கருடனில் மீறி சென்று அங்கு போனான், அந்த சண்டை போட போனான். அதனால் கொடிப்புல் திரித்தாய் அப்படிங்கிறார். கொடியாகிய உன்னுடைய கொடியில் இருக்கிற புல்லாகிய கருடனின் மேல் சென்று திரிந்தாய். அவர்கள் அரக்கர் குலம் கெட்டு மாளும் மாளிய மாளு கெட்டு மாள காரியம் நடந்தது அப்படிங்கிறத இப்படி சொல்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறோம் உங்களுக்கு. பாசுரத்தை அந்த போர்ஷனை படிக்கலாம் நம்ம. இலங்கை பதிக்கு அன்று இரையாய அரக்கர் குலம் கெட்டு அவர் மாள கொடிப்புள் திரித்தாய் அப்படின்னா கருடனில் நீ திரிந்தாய், அவர்களுடைய குலம் கெட்டு போயிற்று, அவர்கள் இலங்காபுரியில் இருக்கிறார்கள், அவ்வளோதான். இப்போ விலங்கல் குடுமி திருவேங்கடமேய, விலங்கல்னா மலை, குடுமின்னா அதனுடைய உச்சி, அதனுடைய உச்சியில் இருக்கிற திருவேங்கடம் மேய, அந்த திருவேங்கடமலையில் எழுந்தருளியிருக்கிற அலங்கல் துளப முடியாய். அலங்கல்னா மாலை, துளபம்னா துளசி, முடினா கிரீடம். ஸோ கிரீடியில் துளசி மாலையை அணிந்திருப்பவனே அருளாயே அப்படிங்கிறார். அவ்வளோதான், இன்னும் கஷ்டம் இல்லை. விலங்கல் குடுமி திருவேங்கடமேய அலங்கல் துளவ முடியாய் அருளாயே. விலங்கல் குடுமின்னா சில இன்னொருத்தன் இருக்கா, மேலே போய் ஆகாசத்தை விளக்குகிறதான், அப்படிப்பட்ட மலையான் குடுமி. விலங்கல் குடுமி, குடுமினா உச்சி. அர்த்தமாக இருந்தா பாசுரத்தை படிச்சுடலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. இலங்கை பதிக்கு அன்று இரையாய அரக்கருக்குலம் கெட்டு அவர் மாள கொடிப்புள் திரித்தாய். விலங்கல் குடுமி திருவேங்கடமேய அலங்கல் துளவ முடியாய் அருளாயே. முதல் வரியில் அன்றீர் அன்றின்னு இருக்கு, அன்று இரையாய, அந்த அன்றீர் இருக்கக்கூடாது, அன்றிரையாக இருக்கணும், அவ்வளோதான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.